அதுக்கு மறுநாள் பத்தொன்பதாம் நாள் டே நைன்டீன் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. வானரர்கள் சமுத்திர ஜலம் கொண்டு வருகிறார்கள் லக்ஷ்மணன் மூலம். ஏன்னா ராமன் வனவாசம் பூர்த்தியார வரை நாட்டு பகுதிக்கு வரமாட்டான். லக்ஷ்மணன் மூலம் வானரால் தீர்த்தம் கொண்டு வர விபீஷண பட்டாபிஷேகம். லங்காயாம் ராட்சசாம் மத்தியே ராஜானம் ராஜசாசனாத் விதினா மந்திரதிருஷ்டேன சுஹிருத்கண சமாவிருத்தம் அபியசிஞ்சத் ச தர்மாத்மா சுத்தாத்மானம் விபீஷணம். இப்படி விபீஷண பட்டாபிஷேகம் என்பது பத்தொன்பதாம் நாள் நடைபெற்று பூர்த்தியாச்சு. விபீஷண பட்டாபிஷேகம் ஆன அப்புறம் ஹனுமான ராமன் கூப்பிட்டான், அப்பா இப்ப நீ போய் சீதையை சந்தித்து வெற்றி செய்தியை சொல்லி வா, நான் ராவணனை வீழ்த்திட்டேங்கிறத இப்ப சொல்லுங்கிறான். இப்ப சண்டை போட்டது விபீஷண பட்டாபிஷேகத்துக்காகவா சீதையை மீட்கிறதுக்கா? எதுக்கு? ஆனா இவர் முதல்ல விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டார், அதுக்கப்புறம் ஹனுமான சீதையிட்ட போக சொல்றார். ஏன்னா தன் காரியத்துக்கு முன்னாடி தன் பக்தனின் காரியத்தை தான் ராமன் முதல்ல முடிச்சு கொடுப்பான். பக்தனுக்கு எல்லாம் பூர்த்தியானதுக்கு அப்புறம் தான் தன் காரியத்தை பார்ப்பான். டே நைன்டீன் விபீஷண பட்டாபிஷேகம். அதுக்கப்புறம் ஹனுமான சீதையிட்ட அனுப்புறான். ஹனுமான் போய் சீதையை சேவிக்கிறார். சேவிச்சு முன்பு எந்த ஹனுமான் சீதையை அவ்வளவு தீர தசையில் பார்த்தாரோ இப்போது அதே ஹனுமான் செகண்ட் டைம் அதே அசோகவனத்துக்குள் நாமும் மானசீகமாக ஹனுமானோடு நுழைகிறோம். இப்போது சீதை காத்திருக்கிறாள். ஹனுமான் வாயிலேந்து என்ன வார்த்தை வரப்போறதுன்னு காத்திருக்கா. ஹனுமான் போய் சொன்னார், வைதேகி குஷலி ராமஹா சகசுக்ரீவ லக்ஷ்மணஹா விபீஷண சகாயஷ்ட ஹரீணாம் சகிதோ பலைஹி. ராமன் க்ஷேமமாக இருக்கிறார், போர் பூர்த்தியாகி வென்றான்னு சொல்லல, சொல்லின் செல்வன்னு ஹனுமான சும்மா சொல்லல. போர்ல ராமர் ஜெயிச்சுட்டாருன்னு சொல்லல, ராமர் சௌக்கியமா இருக்காருன்னார். போர்ல ஜெயிச்சிருப்பார், அவரே போர்ல நிறைய விழுப்புண் வந்து அவரே ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருந்தா என்ன பண்றது? மனைவி எப்படி யோசிப்பான்னு ஹனுமானுக்கு தெரியும். ராமன் வென்றான்ங்கிறத பின்னாடி சொன்னார், ராமன் சௌக்கியமா இருக்கான்னு முன்னாடி சொன்னார். வைதேகி குஷலி ராமஹா, ராமன் லக்ஷ்மணனோடும் சுக்ரீவனோடும் விபீஷணனோடும் வானராளோடும் சௌக்கியமா இருக்கார். அதுக்கப்புறம் சொல்றார், குஷலம் சாக சித்தார்த்தோ ஹதசத்ரு அரிந்தமஹா விபீஷண சகாயேன ராமேண ஹரிபிஸ்ஸகா நிகத்தோ ராவணோ தேவி லக்ஷ்மணஸ்ய நயேனச்ச. ராவணன் கொல்லப்பட்டான், லக்ஷ்மணன் விபீஷணன் சுக்ரீவன் வானரர்கள் அத்தனை பேரும் செய்த உதவியிலே ராவணன் கொல்லப்பட்டான், ராமன் வெற்றியோடு சௌக்கியமாக விளங்குகிறான். நார் சீத்தை கிட்டேந்து பதிலே வரல. ஹனுமான் பார்த்தார், என்ன உங்கள்கிட்டேருந்து பதிலே இல்லையே, அடி என்ன ஏதாவது தப்பா சொல்லிட்டேனான்னு கேட்டார். சீத்தை சொன்னா, எனக்கு ஆனந்தத்தின் மிகுதியில பேச்சு வரலடா, என்ன சொல்றதுன்னு தெரியல அனுமனே, எவ்வளோ பெரிய விஷயத்தடா நீ சாதிச்சிருக்க. நீ சொல்லும்போது விபீஷணன் சுக்ரீவன் லக்ஷ்மணன் இவா உதவின்ன எனக்கு தெரியும், நீ இல்லைன்னா இது நடக்காது, அனுமன் இல்லாமல் இது சாத்தியம் இல்லை.
நான் உனக்கு என்னடா தரப்போறேன்? ஹிரண்யம் வா சுவர்ணம் வா ரத்னானி விவிதானி ச ராஜ்யம் வா த்ரிஷு லோகேஷு ஏத்தன்னார்கதி பாஷிதம். அனுமனே, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்ன பாரு, உனக்கு தங்கம் வெள்ளி ரத்தனம் மூவுலக ராஜ்யம் எதை கொடுத்தாலும் நீ சொன்ன அந்த வார்த்தையால் ஏற்பட்ட ஆனந்தத்துக்கு அது நிகராகாது. அப்படிப்பட்ட விஷயம் சொல்லியிருக்க அப்படின்னு தன் மகிழ்ச்சியை சொன்னா சீத்தை. அனுமன் சொன்னார், இல்ல இல்ல அடி, எனக்கு ஒரே ஒரு வரம் தாங்கோன்னார். அனுமான் இது வரைக்கும் யார்கிட்டையாவது தனக்குன்னு வரம் கேட்டிருக்காரா? சீதைகிட்ட கேட்டார், எனக்கு ஒரு வரம் தாருங்கள்னார். என்ன வரம் வேணும்னு கேட்டா சீத்தை. அனுமான் சொல்றார், இமாஸ்து கலு ராட்சஸ்யா எதித்வம் அனுமன்யசே ஹந்துமிச்சாமி தாஸ் சர்வாஹா யாபிஸ்துவம் தர்ஜிதா புரா. ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு சின்ன அனுமதி தான். இந்த அசோகவனத்தில் உள்ள அரக்கிகள்லாம் இத்தனை நாள் உங்களை போட்டு எவ்வளோ படுத்தினா, கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினோரு மாசம் இந்த அரக்கிகள்கிட்ட கஷ்டப்பட்டு இல்லையா? உம் என்று ஒரு அனுமதி தாருங்கள், இந்த அத்தனை அரக்கிகளையும் ஒரே ஆளா துவம்சம் பண்றேன். குத்தி உதைத்து கடித்து அறுத்து கீறி தாக்கி அத்தனை அரக்கிகளையும் கொல்ல வேண்டும். அதற்காக ஒரே ஒரு சின்ன அனுமதி, அது மட்டும் தாருங்கள். இதுதான் இதற்கு சன்மானமாக நான் கேட்கும் வரம் நார் ஹனுமான். உடனே சீதை கேட்டா, ஏன்டா இப்படி குரங்கு புத்தியை காட்டுறேன்னா? எதுக்குடா அவளை போய் தண்டிக்கணுங்கிற? சீதை சொல்றா, அவர்கள்லாம் ராவணனுடைய பணியாளர்கள். ராவணன் அவளுக்கு என்ன வேலை இட்டானோ அதை அவ செஞ்சா. இப்ப அடுத்து விபீஷணன் ராஜ்யம் வந்துருத்துன்னா விபீஷணன் இடுற கட்டளையே செய்ய போறா. இதுக்கு யாரா கவர்மெண்ட் ஆபீசரை போய் யாராவது கேட் கேட்க முடியுமா? அவளுக்கு கவர்மெண்ட்ல மேலிடத்துலேருந்து என்ன உத்தரவு வருதோ அதை செய்ய போறா. ஆட்சி மாறிடுத்துன்னா உத்தரவும் மாற போறது. அது போல ராவணன் இருந்த வரைக்கும் அவன் சொன்னதை கேட்டா, விபீஷணன் வந்தா அவன் சொன்னதை கேட்க போறா. இப்ப சீத்தை ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னா, குழந்தைகள் நோட் பண்ணுங்க, நேத்து சொன்ன குட்டி ஸ்டோரி மாதிரியே இருக்கும், கிட்டத்தட்ட ராமன் சொன்ன குட்டி ஸ்டோரி மாதிரியே இருக்கும். என்னன்னா, காட்டுக்கு ஒரு வேடன் வேட்டையாட போனான். அவனை ஒரு புலி துரத்தியது. அவன் ஒரு மரத்தின் மீது ஏறி உக்காந்தான். அந்த மரத்துல ஒரு கரடி இருந்தது. அது ராமன் சொன்னது குரங்கு, சீதை சொல்றது கரடி. அந்த மரத்துல ஒரு கரடி இருந்தது. இந்த புலி மரத்தையே சுத்தி சுத்தி வட்டமிட்டது. அந்த கரடி சொன்னதான், மனுஷா நீ கவலைப்படாத, என்னுடைய வீட்டுக்கு வந்துட்ட, நான் உனக்கு பாதுகாப்பு தருகிறேன்னு தன் மடியில படுத்து அவனை தூங்க வச்சுது. புலி கரடிட்ட சொன்னது, அந்த ஆளை தள்ளி விடு, சாப்பிட்டுட்டு போறேன்னுது. கரடி தள்ளி விட மாட்டேன்னு மறுத்துருத்து. கொஞ்ச நேரம் கழிச்சு மனுஷன் முழிச்சுட்டான், கரடி தூங்கித்து. மனுஷங்கிட்ட புலி சொல்லித்து, மனுஷ மாம்சம் தான் கிடைக்கல, கரடி மாம்சமாவது சாப்பிட்டுடுறேன், அந்த கரடியை தள்ளி விடுனுது. மனுஷன் கரடியை தள்ளி விட்டான். ஆனால் குரங்கு என்ன பார்த்தோம், அது கீழே விழுந்துருத்து. ஆனால் கரடி கெட்டிக்கார கரடி, அது ஒரு மரக்கிளையை பிடிச்சி எஸ்கேப் ஆயிடுதான்.
எஸ்கேப் ஆன கரடி மறுபடியும் தாவி தாவி தன்னுடைய கிழக்கே போச்சு. இப்போ புலி என்ன எதிர்பார்த்தது? இந்த கரடி அந்த மனுஷனை தள்ளி விடுன்னு எதிர்பார்த்தது. ஆனா கரடி சொன்னதான், கவலைப்படாத, நீ எனக்கு துரோகம்தான் பண்ண, ஆனாலும் பரவாயில்ல, ஒருத்தன் பல தடவை அபச்சாரப்பட்டாலும் பல தடவை குற்றம் செய்தாலும் அவனை மன்னிப்பது தான் உயர்ந்த குணம், நான் உன்னை மன்னிச்சுட்டேன், நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன்னு அந்த கரடி சொன்னது. இதை சீத்தை சொல்லிட்டு, ஒருவர் பல முறை திரும்ப திரும்ப தப்பு பண்ணாலும் கூட அவங்கிட்ட கருணை காட்டுவதுங்கிறது தான் உயர்ந்த குணம்னு தன்னுடைய சரம ஸ்லோகத்தை வெளியிடுகிறாள். நேற்று ராமனுடைய சரம ஸ்லோகம் சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம. இன்று சீதையின் சரம ஸ்லோகம் நூத்தி பதினாறாவது சர்க்கத்துல நாற்பத்தைந்தாவது ஸ்லோகம். பாபானாம் வா சுபானாம் வா வதார்ஹாணாம் பிளவங்கமா காரியம் கருணமாரியேன ந கஷ்டின் நாபராத்யதி. பிளவங்கமா குரங்கேன்னு ஹனுமானை அழைக்கிறாள் சீத்தை. ரெண்டு இடத்துல ஹனுமான குரங்கேன்னு சொன்னா. ஒன்னு என் முதுகல அமர்கிறீர்களான்னு கேட்கும்போது சொன்னா, இன்னொன்னு இவாளை தண்டிக்கணும்னு நினைக்கும் போது சீத்தை சொல்றா, அப்பா நவவியாக்கரண பண்டிதனாச்சே நீ, நீ பிளவங்கமன் குரங்கு போல் இப்படி பேசலாமா? ஏன் ஹனுமானுக்கு விஷயம் தெரிஞ்சாதான் ஏன் அப்படி பேசினார்னா, சீத்தையின் திருவாயால் இந்த சரம ஸ்லோகம் வரணும், பெருமாள் கருணையை விட தாயார் கருணை ஒசத்திங்கிறத காட்டணும், அதுக்காக ஹனுமான் போட்டு வாங்கினார். சீத்தை சொல்றா, பிளவங்கமா குரங்கு மாதிரி பேசாத, பாப்பா நாம் வா, உன் அபிப்பிராயப்படி அவர்கள் பாபம் பண்ணவாளா இருக்கலாம், சுபா நாம் வா, என் அபிப்பிராயப்படி அவர்கள் எந்த தப்பும் பண்ணல, ராவணன் என்ன கட்டளையிட்டானோ அதை செஞ்சாலே ஒழிய பர்சனலா அவளுக்கு என் மேல எந்த வெஞ்சன்ஸும் கிடையாது. ஈவன் வதார்ஹானாம், ஒருவேளை கொல்லத்தக்கவனாக மரண தண்டனையே கொடுக்கக்கூடிய ஒரு பாப்பியா கூட ஒருத்தன் இருக்கட்டும், காரியம் கருணமாரியேன, உயர்ந்தவன் என்பவன் எப்போதும் அவர்களிடம் கருணை தான் காட்டுவான், கருணை காட்டுவது தான் சிறப்பு. யாரையுமே தண்டிக்கிறேன் தண்டிக்கிறேன்னு சொன்னா ஒரு நொடியில தண்டிச்சுட்டு போயிடலாம், ஆனால் அவன்கிட்ட கருணை காட்டி திருத்துவது தான் சிறப்பு. அதான் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் சொன்னார், it is very easy to defeat a person, it is difficult to win over a person. ஒருத்தனை வீழ்த்துவது எளியது, ஜெயிப்பது தான் கஷ்டம்னார். வென்றெடுப்பது கஷ்டம். ஒருத்தனை இன்சல்ட் பண்றது, ஹியூமிலியேட் பண்றதுங்கிறது ஒரு நிமிஷத்துல பண்ணிடலாம். ஆனா அவன் கூட மனம் மாறி நம்மவனாக ஆகும்படியாக மாத்துறோமே, அதுதான் பெரிய விஷயம், அதுதான் கஷ்டம். அப்ப காரியம் கருணை மாறியேன, ஒருவன் சிறந்தவனாக நல்வழியில இருக்கணும்னு நினைக்கிறவன் அவகிட்ட கருணை தான் காட்டுவான்னா. அனுமான் கேட்டார், நீங்க பாட்டுக்கு இப்படி எல்லார்ட்டையும் கருணை காட்டுவேன், அதுலயும் எப்படி எத்தனை முறை தப்பு பண்ணிண்டே இருந்தாலும் கருணை காட்டுவேன்னு சொல்கிறீர்களே, அப்படியெல்லாம் கருணை காட்டினா உலகத்துல அப்புறம் எல்லாரும் தப்பு பண்ணிட்டே போவாளே, அது ஒரு முடிவே இல்லாம போயிடுமே, எங்கேயாவது ஒரு இடத்துல தண்டனைன்னு வைக்க வேண்டாமா, நீங்க கருணை மட்டும்தான் காட்டுவேன்னா எப்படின்னு கேட்டார் ஹனுமான். அதுக்கு தான் சீத்தை பதில் சொல்றாளாம், நான் கஷ்டின் அபராத்தியதி, ஏண்டா கருணை காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டா உலகத்துல ஒருத்தர் கூட மிஞ்ச மாட்டா, ஏன்னா உலகத்துல யார் தான் தப்பு பண்ணலன்னு கேட்டா.
நீ எல்லார் பண்ண தப்புக்கும் தண்டனை கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணா உலகத்துல ஒருத்தன் கூட மிஞ்ச மாட்டான், எல்லாருக்கும் தப்பு பண்ணணும். கோவிந்தராஜர் வியாக்கியானம், எல்லாருக்கும் நீ தண்டனை கொடுக்கறாப்புல ஆயிடும். சர்வோபி அபராத்தியதி, இந்த உலகத்துல எல்லோரும் தவறு செய்திருக்கிறார்கள், நீ தவறு செய்தவர்க்கெல்லாம் தண்டனை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பினா உலகத்துல ஒருத்தன் கூட மிஞ்ச மாட்டான், மொத்தமா எல்லாரையும் தூக்கி ஜெயிலுக்குள்ள வைக்க வேண்டியதாங்கிறா. இங்க ஆச்சாரியர்கள் ரசித்து சொல்றா, சீத்தை சொன்னாலாம், நானும் தப்பு பண்ணியிருக்கேன், ராமனும் தப்பு பண்ணியிருக்கார், எல்லாரையும் தண்டிச்சுடுறியான்னு கேட்டாலும். அனுமான் பார்த்தார், நீங்க என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டார். சீத்தை சொன்னா, ராமன் பக்கத்துல இருக்கும்போது மானுக்கு ஆசைப்பட்டேன் இல்லையா, அது நான் பண்ண தப்பு. மகான் பக்கத்துல இருக்கும்போது ஹாவை விட்டுட்டு மானுக்கு ஆசைப்பட்டேன், மகானை விட்டுட்டு மானுக்கு ஆசைப்பட்டேன். அந்த ஹாவை அங்க விட்டதன் விளைவு தான் இலங்கையில வந்து ஹா ராமா ஹா லக்ஷ்மணான்னு விட்ட ஹாவை இங்க சொல்லிட்டு இருக்கேன். அப்ப மகான் ராமன் பக்கத்துல இருக்கும்போது மானுக்கு ஆசைப்பட்டது நான் பண்ண தப்பு. அத்தை விட பெரிய தப்பு சொல்லட்டுமா? லக்ஷ்மணனை பார்த்து என்னை அடைவதற்காக இங்க நிற்கிறியா, இதற்காகத்தான் பரதன் உன்னை அனுப்பினானான்னு பேசினேனே, இது நான் பண்ண தப்பு இல்லையாடா, நானும் தப்பு பண்ணியிருக்கேன். அனுமான் கேட்டார், சரி ராமன் என்ன தப்பு பண்ணார்னு கேட்டார். சீத்தை சொன்னா, மனைவி பேச்ச கேட்க வேண்டியதுதான், அதுக்காக நான் தான் மான் பின்னாடி போக சொல்றேன்னா என் பேச்சை கேட்டுட்டு அவரும் மான் பின்னாடி போனாரா இல்லையா, இது அவர் பண்ண தப்பு தானே, அவர் சொல்லியிருக்கலாமே மான் வேண்டான்னு, அவரும் தான் தப்பு பண்ணியிருக்கார். அனுமானே நானும் தப்பு பண்ணியிருக்கேன், ராமனும் தப்பு பண்ணியிருக்கார், நீயும் தப்பு பண்ணியிருக்கேன்னா. அனுமான் பார்த்தார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீங்க உங்களுக்குள்ள சொல்லின்றேள் அதெல்லாம் சரி, நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டார் ஹனுமான். சீத்தை சொன்னா, நானும் ராமனும் என்ன தப்பு பண்ணினோன்னு இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தியே, அதுதான்டா நீ பண்ண தப்பு. அடுத்தவா பண்ண தப்பை பத்தி வம்பு பேசினோன்னா அந்த தப்பு பண்ணினா என்ன பாப்பமோ ஈக்குவல் ஷேர் இலவசமாகவே வந்து சேரும். அதனால நாளையிலேருந்து இந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் யாரும் பார்க்க வேண்டாம். அதில் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் அங்கே போய் அதை பண்ணிட்டார், இவர் இங்கே போய் இதை பண்ணிட்டார், இதே தான். அது ஒரு சிலருக்கு நல்லதே கண்ணில் படமாட்டேங்கிறது, நல்லதை எழுதணும்னு தோண மாட்டேங்கிறது. எங்கேயாவது எத்தையாவது அவர் அங்கே போய் அதை பண்ணார், நான் பாரு புகைப்படம் எடுத்து போட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி வம்பு பேசினால் அந்த தப்பு பண்ணினா என்ன பாப்பமோ அதே பாப்பம் தப்பு பண்ணாமலே வந்து சேரும். அது சீத்தை சொன்ன வாக்கு. நானும் ராமனும் என்ன தப்பு பண்ணோன்னு இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தா அதுதான்டா நீ பண்ண தப்பு, அப்பவா எல்லாரையும் தண்டிக்கலாம்னு புறப்பட முடியுமா? அதனால நம்ம பெரிய விஷயம் இது. மகாகவி காளிதாசனும் சொல்லியிருக்கான், ந கேவலம் யோ மகதோபபாஷதே ஸ்ருணோதி தஸ்மாத் அபியஸ்ஸ பாபபாக். ஒருத்தர் ஒரு பெரியவரை திட்டுறாருனா திட்டுறவனுக்கு மட்டும் பாபம் இல்லை, பக்கத்துல உட்காந்து திட்ட சொல்லி கேட்டுன்னு இருக்கான் பாருங்க, அவனுக்கும் பாபம் வருங்கிறார். அதனால உலகத்துல தப்பு பண்ணாதவான் யாரும் இல்லை. பாப்பா நாம் வா உன் அபிப்பிராயப்படி பாபிகளானாலும், சுபா நாம் வா என் அபிப்பிராயப்படி நல்லவர்களானாலும், வதார்கானாம் கொல்லத்தக்கவர்களாக இருந்தாலும், பிளவங்கமா வானரனே பார்த்துக்கோ, காரியம் கருணமாரியேன எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டும். ந கஷ்டின் நாபராத்தியதி, இந்த உலகத்துல தப்பு செய்யாதவான் யாருமே கிடையாது, எல்லார்ட்டையும் கருணை காட்டணும்னா சீத்தை. பராசர பட்டருங்கிற ஆச்சாரியன் என்ன பண்ணார், ஒரு தராசை எடுத்துக்கோங்கோ, ஒரு தட்டுல ராமனுடைய சர்ம ஸ்லோகத்தை வைங்கோ, இன்னொரு தட்டுல சீதையின் சர்ம ஸ்லோகத்தை வச்சு சீர்தூக்கி பாருங்கோன்ட்டார்.
ராமன் என்ன பண்ணா, நண்பன் அட்லீஸ்ட் பொய் சொல்லிண்டு வந்தால் ஏதோ ஒரு வகையில வரணும், வந்துட்டா ஏத்துக்கிறேன்ட்டான். சீத்தை என்ன சொன்னா, சரணாகதியே பண்ணல அரக்கிகள். அவ த சரணாகதி பண்றா, பண்ணாம போறான், தப்பு பண்றான், பண்ணாம இருக்கா, அவ எப்படி வேணாலும் இருக்கட்டும், தாயின் கருணை என்பது அன்கண்டிஷனல், நான் எல்லாரையும் காப்பாத்துவேன்ட்டா தாயார். அதனால பராசர பட்டர் சொல்றார், மாதர் மைத்திலி ராட்சசி ஸ்வயி ததைவார்தர அபராதாஸ்துவயா ரக்ஷந்தியா பவனாத்மஜா லகுதரா ராமஸ்ய கோஷ்டி கிருதா காக்கம் தம் ச விபீஷணம் சரணமித்யுக்தி க்ஷமௌ ரக்ஷதா சான சாந்திர மகாகச சுகே துக் சாந்தி ஸ்தவாகஸ்மிகின்னர். ஒரு தராசுல ஒரு தட்டுல ராமன், இன்னொரு தட்டுல சீத்தை. சீர்தூக்கி பாருங்கோ, வேண்டாம், இந்த தட்டுல ராமன் மட்டும் வேண்டாம், ராமனோடு ராமனுடைய கோஷ்டி பரதன், லக்ஷ்மணன், சத்ருகணன், குகன், சுக்ரீவன், சபரி, விபீஷணன், ஜாம்பவான், ஹனுமான் எல்லாரையும் ஒரு பக்கம், சீத்தை மட்டும் இன்னொரு பக்கம். சீர்தூக்கி பாருங்கோ, மொத்த ராம கோட்டியை விட சீதைக்கு தான் எடை அதிகம். ஏன்னா கருணை இங்கே தான் அதிகமா இருக்கு. ராமன் சரணம்னு சொல்லிண்டு பொய்க்காவது சரணம்னு சொல்லிண்டு வந்தா தான் ரட்சிப்பான். சீதையோ அந்த அரக்கிகள் சரணாகதியே பண்ணல, ஆனாலும் கூட ஹனுமானிடம் இருந்து அவர்களை எல்லாம் ரட்சித்து விட்டாள். அதுதான் தாயாருடைய கருணை, தாயார் சர்ம ஸ்லோகம். இப்போ ஹனுமான் வெற்றி செய்தி சொல்லிட்டு திரும்பி வந்துட்டார். ஆனா ஹனுமானை விட்டு சீதையை அழைச்சுன்னு வர சொல்லல ராமன். விபீஷணனை கூப்பிட்டான், நீ போய் சீதைக்கு எல்லா அலங்காரமும் பண்ணிட்டு வர சொல்லு, சீதையிடம் சொல்லு நான் அழைத்தேன்னு சொல்லு, அலங்காரம் பண்ணிட்டு வர சொல்லுன்னா. விபீஷணன் போய் சீதையை பணிந்து ராமபிரான் உங்களை அழைக்கிறார், அலங்காரங்களோடு வர சொன்னார்னு சொல்றான். இப்போ ஒரு பெரிய கேள்வி, எதுக்கு விபீஷணனை விட்டு அழைச்சுன்னு வர சொல்லணும்? ஆ சொல்லிட்டார் பாருங்க. அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் இருக்கு பாருங்க, அதில் யார் அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் சைன் பண்ணுறாரோ அதே அத்தாரிட்டிக்கு தான் டிஸ்மிஸல் ஆர்டர்லையும் சைன் பண்ணுறதுக்கு அதிகாரம் உண்டு. அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் சைன் பண்ணவருக்கு கீழே இருக்கிற எந்த அத்தாரிட்டியும் டிஸ்மிஸ் பண்ண முடியாது. அதுபோல ராஜா ஒருத்தரை சிறையில வச்சுட்டான்னா சிறையிலிருந்து விடுவிக்கும் உரிமையும் ராஜாவுக்கு தான் உண்டுங்கிறது ராஜ தர்மம். சீத்தையை சிறைக்குள் வச்சது யாரு? இலங்கையின் ராஜாவாகிய ராவணன். அந்த நீதியை நாம போய் மாத்தக்கூடாதுன்னு ராமனுக்கு பாருங்கோ, தன் மனைவியை மீட்கும் போது கூட நீதிப்படி அதை செய்யணும். அதுக்குத்தான் முதல்ல ஃபார்மலா விபீஷணனுக்கு பட்டாபிஷேகத்தை பண்ணி வச்சு அந்த ராஜாவாகிய விபீஷணனை அனுப்பி உன் கையால சீத்தையை ரிலீஸ் பண்ணு. அப்போ ராஜாவால் சிறை வைக்கப்பட்டவள்னா ராஜா தான் விடுவிக்கணும். அப்போ அதுக்கு கூட ராவணன் இல்லீகலா சிறை வச்சாங்கிறது வேற விஷயம். நீ இல்லீகலோ லீகலோ அந்த ஜுடிஷியரிக்குள்ள போயாச்சுன்னா நம்ம ரூல்ஸ் படி தான் வெளியில வரணும். அதனால ராஜாவாகிய விபீஷணன் மூலமாகவே சீத்தை மீண்டும் வெளியே வரும்படியாக பண்றான் ராமன். அதுலேயும் என்ன பண்ணான்னா விபீஷணன்ட்ட சொல்லி அனுப்புறான், அந்த ஆபரணங்களை எல்லாம் சிம்சுபா மரத்திலேயே போட்டிருப்போம், அந்த ஆபரணங்களை எல்லாம் எடுத்து மாட்டிட்டு வர சொல்லுமா. எதுக்கு ஆபரணத்தோட வரணும்? இப்போ அதுவா முக்கியம்? அந்த ஆபரணம் அங்கே இருந்தா என்ன, எங்கே போனா என்ன?
அதுக்கு கோவிந்தராஜர் ஒரு வியாக்கியானம் பண்றார். ஒரு சிலர் சொல்லுவா, இல்ல அது அத்திரி அனசூயை கொடுத்த ஆசிரம் ஆபரணம் அதனால போட்டுன்னு வர சொன்னாரான்னா, இன்னும் சுவையான காரணம் சொல்றார் கோவிந்தராஜர். அலங்கிருத்தி ஆனயன ஆதேசா உத்தரகாலிக பருஷ பாஷணார்கதா பிரதிபாதனாய. எதுக்குன்னா இப்ப சீத்தை வரவும் ராமன் அப்படியே சுடுசொல் பேசி சீத்தையை திட்ட போறான். அப்படி திட்டணும்னா நகி தாதிருஷ தசாபன்னாம் தீனாம் பருஷம் பாஷித்தும் யுஜ்யதே. சீத்தை பாட்டுக்கு எந்த ஆபரணம் இல்லாமல் அதே கலைந்த அந்த ஆடையோடு அப்படியே தீன தசையில வந்து நின்னா ராமனுக்கு திட்டுறதுக்கு மனசு வராதான். நிறைய ஆபரணங்கள் போட்டுன்னு வந்தாதான் திட்டுறதுக்கு. நியாயமாப்பா இது? ராமனுக்கு சீத்தையை திட்டணுமா? திட்டுறதுக்கு வந்து சீத்தை அப்படியே வந்து நின்னா திட்டுறதுக்கு மனசு வராதான். அதனால ஆபரணங்களோடு வந்தா நன்னா திட்டுவார். என்ன திட்டுறதுக்கு போய் யாரா அப்படி பண்ணுவாளானா வெயிட் பண்ணுங்கன்னார் கோவிந்தராஜர். முழுசா கவனிங்கோ வியாக்கியானத்தை. தச்ச தஸ்யாக ந பரித்தியாகார்த்தம். ராமன் சீத்தையை திட்டுறான்னா சீத்தையை நோகடிக்கணும் கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை. அழகான ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மாத்து குழந்தை வாசல்ல போய் ஒரு சின்ன விஷமம் பண்றதுன்னு வச்சுக்கோங்க. அது குழந்தை மேல தப்பா இல்லையாங்கிறதெல்லாம் விட்டுடுங்க, ஜஸ்ட் செனாரியோ. குழந்தை போய் ஒரு விஷமம் பண்றது, எதிர்த்த வீட்டுக்காரர் நம்ம குழந்தைய திட்ட வரார். உடனே நாம போய் குழந்தைய ஒரு ரெண்டு அடி அடிச்சிருவோம். எதுக்கு அடிக்கிறோம்? குழந்தைக்கு நன்னா வலிக்கட்டும், குழந்தை நன்னா அழட்டும், அதுக்கு தானே அடித்தோம். இல்லை, எதுக்கு? என் வீட்டு குழந்தைய நான் அடிப்பேன், அது எங்களுக்குள் உள்ள உரிமை. ஆனால் எழுத்த வீட்டுக்காரன் ஒரு வார்த்தை என் குழந்தைய சொல்லக்கூடாது. அது போல ராமன் என்ன பண்ணா, சீத்தை அப்படியே வந்தா இந்த பக்கம் சுக்கிரீவன் ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான். அவன் மனைவி ரூமா ரொம்ப நாள் வாலியோடையே இருந்துட்டு வந்திருக்கா. சுக்கிரீவன் சீத்தையை பத்தி என்ன நினைப்பான்? இது போல மத்தவா சீத்தையை பத்தி என்ன நினைப்பா? யாராவது ஒரு சின்ன வார்த்தை சீத்தையை பத்தி சொன்னாலும் அதை ராமனால தாங்கிக்க முடியாது. எழுத்த வீட்டுக்காரர் நம்ம குழந்தைய திட்ட வரார்னா நாம போய் நம்ம ரெண்டு குழந்தைய ரெண்டு அடி அடிக்கிறதுங்கிறது குழந்தைய கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை, அவன் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக. அது போலத்தான் ராமனும் இப்ப சீத்தையை பார்த்து இவன் சுடுசொல் பேசினான்னா கிம்து சதுர்முகாதி தேவதா முகேன தஸ்யாக பாதிவிரத்தியம் கியாபயித்தும். ராமனே சீத்தையை பார்த்து மத்தவா என்னென்ன சுடுசொல் பேசுவானோ அதையெல்லாம் ராமனே பேசிட்டான்னா தேவர்களே இறங்கி வந்து அச்சச்சோ வேண்டான்றுவா. இப்போ இப்படி நினைச்சு பாருங்க, எதிர் வீட்டுக்காரரே நம்ம குழந்தைய திட்ட வரார், நாம போய் ஒரு அடி அடிச்சிட்டோம்னா சார் சார் குழந்தை தானே சார் அடிக்காதீங்க சார்னு அவரே சொல்லிட்டு போயிடுவார். அப்போ அவர் வாயால ஒரு வார்த்தை வரக்கூடாது. ராமன் சீத்தை மீது வைத்திருந்த காதல் எவ்வளவு வசத்தின்னா இன்னொருத்தர் சீத்தையை பார்த்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது. மற்றபடி சீத்தையை ஏத்துக்க கூடாதுங்கிற எண்ணம்லாம் ராமனுக்கு கிடையாது. ஏன்னா சீத்தையை பிரிந்து ராமன் எப்படி அழுதான்ங்கிறத நீங்க ஆரண்யா காண்டத்திலையும் கிஷ்கிந்தா காண்டத்திலையும் சுந்தர காண்டத்திலையும் பார்க்கலாம். மூணு காண்டம் சீத்தையை பிரிந்து அழுதவன் திடீர்னு யுத்த காண்டத்துல வந்து இல்ல இல்ல வேண்டாம், நான் உன்னை ஏத்துக்க விரும்பல, நீ அக்னி பிரவேசம் பண்ணுன்னு சொல்லுவானா? இத்தனை நாள் சீத்தையை பிரிந்து அழுதிருக்கிறானே ராமன். அப்ப இப்ப பேசுவதெல்லாம் இன்னொருத்தர் நம்மால்த்து குழந்தைய திட்டுறதுக்கு முன்னாடி நாம போய் அடிக்கிற மாதிரின்னு புரிஞ்சுக்கணும். நாம அடிக்க போனோம்னா அவளை வந்து சார் அவன் ஒன்றும் தப்பு பண்ணல சார் விட்டுடுங்கோன்றுவா. அது போல சீதையின் பெருமையை தேவர்களே வந்து சொல்லுவார்கள்.
இன்னொன்னு ராமன் பண்ணிட்டான். இப்படி சீத்தையை பார்த்து சுடுசொல் பேசினதுனால பழிய தன் மீது போட்டுட்டான். இப்ப நாளைக்கு திட்டுறவா கூட என்ன பண்ணுவா, சீத்தையை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டா, ராமனை தான். சார் என்ன சார் ராமனுக்கு கடைசியில ஈவிரக்கமே இல்லை, மனைவியை போய் இப்படியெல்லாம் சொல்லி அக்னி பிரவேசம் பண்ண சொல்றாரேன்னு விமர்சனம் எல்லாம் ராமன் மீது வருமே ஒழிய சீத்தை மீது ஒரு சின்ன விமர்சனம் கூட வரக்கூடாது. அதற்காகத்தான் ராமன் அப்படி பண்றான். இப்ப விபீஷணன் போய் சொல்ல, விபீஷணன் ராமனுடைய ஆணைன்னு சொன்னதால் சீத்தையும் அந்த நகைகளை எல்லாம் எடுத்து மாட்டிண்டு அலங்காரத்தோடு சீத்தை வருகிறாள். இப்போ டே டுவெண்ட்டி கரெக்டா? முப்பது நாள் அவகாசம் கொடுத்தா இருபதாவது நாள் ராமபிரான் மீட்டுட்டான், சீத்தை வந்துட்டா. இப்ப ராமன் சீத்தையை பார்த்து சொல்றான், சீத்தை பாருங்கோ எவ்வளவு ஒரு ஆசையோடு வந்திருப்பா, இத்தனை நாள் பதினோரு மாதங்களுக்கு மேல் ராமனை பிரிந்திருந்திருக்கிறாள். இப்ப ராமன் முன்னே வந்து நிக்கிறா சீத்தை. அவளை பார்த்து ராமன் முகத்தை திருப்பின்னு சொன்னான். அதாவது சீத்தை எதிர்பார்த்தது அப்படியே கண்ணோடு கண் ராமன் பார்க்க போறார், பரிமாற போறார், எதிர்பார்த்து வந்திருக்கா. ராமன் சொன்னான், எனக்கு ராவணனால் ஏற்பட்ட அவமானம் தீருவதற்காக ராவணனை வதம் பண்ணிட்டேன். உன்னை மீட்கணும்லாம் எனக்கு ஒன்றும் ஆசை இல்லை. ராவணன் வந்து மனைவியை அபகரிச்சுன்னு போனால் அது ஒரு ஆணுக்கு அவமானம், அதுக்காக ராவணனை வதம் பண்ணேன். உனக்கு பத்து திசையும் திறந்திருக்கு, நீ எங்கே போகணும்னு நினைக்கிறியோ போகலாம். அந்நியர் வீட்டில் வசித்தவளான உன்னை பார்க்கவே என் கண்ணு கூசுறது. உன்னை பார்க்கவே எவ்வளோ தூரம் கூசுறதுன்னா, இந்த ஸ்லோகம் நல்லா நோட் பண்ணுங்க. நூத்தி பதினெட்டாவது சர்க்கத்துல பதினேழாவது ஸ்லோகம், தோஷா நேத்ராதுரஸ்யேவ பிரதிகூலாசி மேதிருடம். இந்த கண்ணுல போட்டோபோபியான்னு ஒரு வியாதி வரும். போட்டோபோபியா வந்துருத்துனா லைட்டு பார்த்தா கண்ணு கூசும். அந்த போட்டோபோபியா வியாதி வந்தவனுக்கு ஒளியை பார்த்தால், தீபத்தை பார்த்தால் எப்படி கண்ணு கூசுமோ, உன்னை பார்த்தாலே என் கண்ணு கூசுறதுன்னு நான் ராமன். மொத்தமும் இதான் சம்மரி. தீபத்தை பார்த்தா கண்ணு கூசுறதுன்னா தோஷம் தீபத்திட்டியா கண்ணு கெடுத்தலையா? ராமன் என்ன சொன்னா, நீ தீபம் மாதிரி இருக்க, கண்ணில் தோஷம் உள்ளவனுக்கு தீபத்தை பார்த்தா எப்படி கண்ணு கூசுமோ உன்னை பார்த்தா எனக்கு கண்ணு கூசுறதுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சீத்தை தீபம், அவள் நெருப்பு, ராவணன் உட்பட யாராலும் அவளை நெருங்க முடியாது, அவள் நெருப்பு போல் தூய்மையானவள். ஆனா நீ தீபமாக இருந்தாலும் அனேன உபமானேன சீதாயாகா தோஷோ நாஸ்தி ஸ்வசந்தேகேன அகம் பிரதிகூலி கரோமீதி வியஜ்யதே. ஆனா பார்க்கிறவாள்லாம் இருக்காளே, ஒத்தொத்தர் மனசுலையும் சந்தேகம்னு ஒரு கண்ணு வச்சுட்டு இருக்கான். அந்த சந்தேகம்ங்கிறது போட்டோபோபியா வந்த கண்ணு மாதிரி, அது நெருப்பையே பார்த்தாலும் கண்ணை கூசுறதுன்னு தான் சொல்லும். அது போல உன்னையே பார்த்தாலும் தோஷம் சொல்லும். அப்படித்தான் ராமன் சொல்லியிருக்கான். நல்லா நோட் பண்ணுங்க, ராமன் சீத்தைய தோஷமே சொல்லலை. நெருப்பை பார்த்தா கண்ணில் வியாதி உள்ளவனுக்கு கூசுற மாதிரி உன்னை பார்த்தா என் கண்ணு கூசுறது, அதனால உன்னை பார்க்க பிடிக்கலன்ட்டான். இப்ப சீத்தை அப்படியே நொந்து போயிட்டாளாம். இவ்வளவு ஆசையாக ராமனை காண வேண்டும் என்று பதினோரு மாதங்கள் கழித்து வந்து அவர் முன்னாடி நின்னா, அவர் என்னை பார்க்க பிடிக்கலன்ட்டார், என்னை ஏத்துக்க பிடிக்கலன்ட்டார், விரும்பிய இடத்துக்கு போன்ட்டார். அவரை பிரிஞ்சு எங்கேயோ போய் நான் ஏன் வாழணும், லக்ஷ்மணா நெருப்பை மூட்டுடா, நான் அக்னி பிரவேசம் பண்றேன்னா.
சீதாராமர்கள் திருவுள்ளம் என்னன்னு புரிஞ்சுனுட்டான் லட்சுமணன். லட்சுமணன் சிதை மூட்டினான், தீ மூட்டினான். சீத்தை அந்த அக்னியை வலம் வந்தாள். அக்னி தேவனை பார்த்து சொல்றா, நான் ராமனை தவிர இன்னொருவனை மனதாலும் நினைத்ததில்லை. நான் கற்புடையவள் என்பதற்கு நீதான் சாட்சி. நான் கற்புடையவள்ங்கிறது சத்தியமானால் அக்னி தேவனே நீ என்னை சுட்டெரிக்காமல் இருப்பாயாகன்னு சொல்லிட்டு அக்னி பிரவேசம். கர்மணா மனசா வாச்சா யதா நாதிச்சரோம்யகம் கிராகவம் சர்வதர்மஜம் ததா மாம் பாத்து பாவகஹா. நான் இதுவரை ராமனுக்கு விரோதமாக எதுவும் செய்யாமல் இருந்தது சத்தியமானால் இந்த அக்னி என்னை சுடாமல் இருக்கட்டும். மேலும் சீதை சொல்கிறாள், நான் து சீதை அக்னி தேவனை பார்த்து சொல்றா, கர்மணா மனசா வாச்சா யதா நாதிச்சராம்யகம் ராகவம் சர்வதர்மஜம் ததா மாம் பாத்து பாவகஹா. நான் ராமனை தவிர இன்னொருவனை என் மனதாலும் மொழியாலும் செயலாலும் எந்த வகையிலும் இன்னொரு ஆண்மகனை நினைக்கவில்லை என்பது சத்தியமானால், என் மனம் மொழி மெய் மூன்றும் ராமனுக்கே அர்ப்பணம் என்பது சத்தியமானால் இந்த அக்னி தேவன் என்னை சுடாமல் காக்கட்டும். நான் கற்புள்ளவள்ங்கிறதுக்கு பல சாட்சிகள் இருக்கிறார்கள். ஆதித்யோ பகவான் வாயுஹு திசச்சந்திரஸ்ததைவச்ச அகஷ்சாபி ததா சந்தியே ராத்திரிஷ்ச பிருத்திவி ததா யதான்யேபி விஜானந்தி ததா சாரித்திர சயுதாம். நான் கற்போடு கூடியவள்ங்கிறதுக்கு எட்டு சாட்சிகள் இருக்காங்கிறா சீதை. யார் அந்த எட்டு பேர்னா, ஒன்று சூரியன், ரெண்டு வாயுதேவன், மூன்று திசைகள் திக்கு தேவதைகள், அதுக்கப்புறம் சந்திரன், ஐந்தாவது பகல் தேவதை, ஆறாவது சந்தியாகால தேவதை, ஏழாவது இரவு தேவதை, எட்டாவது எங்க அம்மாவான பூமாதேவி. இந்த எட்டு பேருக்கும் சத்தியமா தெரியும் நான் எந்த தப்பும் பண்ணலைன்னு தெரியும். நான் அக்னி பிரவேசம் பண்ணுகிறேன் என்று சீதை அப்படியே அக்னிக்குள்ளே இப்போது நுழைகிறாள். லட்சுமணன் மூட்டிய அந்த சீதை அக்னி, அந்த அக்னிக்குள் சீதை அப்படியே நுழைகிறாள். இங்க ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணுங்கன்னார் கோவிந்தராஜர். இது வரைக்கும் என்னன்னா, ராவணாகமனம் ஆரம்பிய ஏதாவத் பர்யந்தம் சீதாயாக பரம பாகவத பூத லக்ஷ்மண அபச்சார பலம் உபபாதிதம். ஒரு பக்தன் கிட்ட அபச்சாரப்பட்டால் அதற்கு பகவான் எத்தகைய தண்டனை கொடுப்பாங்கிறத ராவணன் வந்து கடத்தின் போனதுலேருந்து ஆரம்பிச்சு இப்போ உள்ள அக்னி பிரவேசம் வரைக்கும் பார்த்துக்கோங்க. அப்ப இதை உலகுக்கு உணர்த்தத்தான் அவ அக்னி பிரவேசம் பண்றாளே ஒழிய, நீங்களும் நானும் ராமன் சீதை அக்னி பிரவேசம் பண்ண சொன்னது ரைட்டா ராங்கான்னு டிபேட் பண்றதுக்காக இல்லை. இதுலேருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, லக்ஷ்மணன்ட்ட சீத்தை அபச்சாரப்பட்டான்னா சீத்தையை கூட அக்னி பிரவேசம் பண்ண வச்சுட்டான் ராமன். ஏன் அக்னி பிரவேசம்னா, லக்ஷ்மணன்ட்ட சீத்தை சொன்ன டயலாக் நீங்க வேணா போட்டு பாருங்க, நம்ம டாக்டர் வெங்கடேஷ் உபன்யாசம் சேனல்ல டே ஃபைவ் உபன்யாசம் போட்டு பாருங்க. நான் கோதாவரியில குதிப்பேன், விஷம் குடிப்பேன், தூக்கு மாட்டிப்பேன், இல்லைன்னா அக்னி பிரவேசம் பண்ணுவேன் நீ போன்னா.
ஒரு பக்தனை பார்த்து என்னை அடையறதுக்காக இங்கே இருக்கியா, நீ போகலைன்னா அக்னி பிரவேசம் பண்ணுவேன்னா எந்த வார்த்தை சொன்னாலோ அதையே பண்ண வச்சுட்டான் பகவான். அப்ப இதுலேருந்து நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், பிராட்டியாகவே இருந்தாலும் ஒரு பக்தன் கிட்ட அபச்சாரப்பட்டா அதுக்கான தண்டனையை பகவான் கொடுத்துடுவான். அதனால தாயார் தெரிஞ்சு அபச்சாரப்பட்டான்னு அர்த்தம் இல்லை, நமக்கு உண்மையை உணர்த்துவதற்காக அவளே செஞ்சு காட்டுறா, அதை பார்த்துக்கோங்க. அபச்சாரப்பட்டா யாரா இருந்தாலும் அவர் தண்டிப்பார். இந்த உண்மையை நமக்கு உணர்த்துகிறாள். அது மட்டும் இல்லை, அப்படியே பாஸ் பண்ணியே வைங்கோ. கோவிந்தராஜர் சொன்னார், இதுக்குள்ள ஒரு தேவ ரகசியம் இருக்கு. அது தேவ ரகசியம்ங்கிறதுனாலயோ என்னவோ வால்மீகி சொல்லாம விட்டுட்டாருன்னார். என்ன தேவ ரகசியம்னா, வஸ்துதா சீதாயா ராவணாகமன காலே அக்னௌ பிரவிஷ்டத்வாத் தஸ்யா புனர்கமனார்த்தம் மாயா சீதாயா ராவண கிரகீதாயா அக்னௌ பிரவேசா இத்யாகுஹு. இது தேவ ரகசியம் தர். அது என்ன தேவ ரகசியம்னா, ராவணன் சீதையை அபகரிக்கிறதுக்காக வரப்போறான். இது பெருமாள் தாயாருக்கு தான் தெரியுமே, அவ ஸ்கிரீன் பிளே எழுதி வச்சுட்டு தான் வந்து அவதாரமே பண்ணியிருக்கா. இப்போ ராமன் சீதைகிட்ட சொல்றானோ, பிளான் படி எல்லாம் கரெக்டாக இருக்கு, மான் வரப்போறது, ராவணன் பின்னாடி வரப்போறான். சீத்தை சொன்னா என்ன பண்றதுன்னு கேட்டா, ராமன் சொன்னா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கும் போது அக்னிஹோத்திர அக்னி முன்னாடி இமாம் அக்னிஸ்திராயதாம் கார்கபத்யஹா, இந்த அக்னிஹோத்திர அக்னி உன்னை காக்கட்டும்னு தானே உன்னை பாணி கிரகணம் பண்ணிட்டேன். என்னுடைய அக்னிஹோத்திர அக்னி இருக்கு, நோட் பண்ணுங்க. நாலா நாள் சொன்னோம் இல்லையா, ராமன் எங்க போனாலும் தன்னுடைய அக்னிஹோத்திர அக்னியோடு தான் போவான்னு. இந்த அக்னிக்குள்ள நீ போயிடு, அக்னி தேவன் உன்னை காப்பான்னு சொல்லிட்டான் ராமபிரான். ராமனுடைய ஆணைப்படி சீதை என்ன பண்றா, அந்த அக்னிக்குள்ளே நுழைஞ்சிட்டாளாம். அக்னி தேவன் என்ன பண்ணானா, மாயா சீதையை, சீதையை போலவே ஒரு பெண், இந்த மாயா சீதா யாருங்கிறது வெங்கடாச்சல மகாத்மியத்துல இருக்கு, அங்க பாத்துக்கோங்க, அது அப்புறம் வேற ஒரு சந்தர்ப்பத்துல சொல்லுவோம். ஒரு மாயா சீதைன்னு ஒரு பெண்ணை அக்னி தேவன் அனுப்பி வச்சிடறான். இந்த மாயா சீத்தை தான் மானுக்கு ஆசைப்பட்டா. அதன்படி ராமன் போனான், பின்னாடி லட்சுமணன் போனான், ராவணன் வந்தான், மாயா சீத்தையை அபகரிச்சுன்னு போயிட்டான். மாயா சீத்தை தான் இப்போது சிறை இருந்தாள். இப்ப ராமன் வந்து ராவணனை வீழ்த்திட்டான், மாயா சீத்தையை விடுவிச்சாச்சு. இப்ப மாயா சீத்தை முன்னாடி இருக்கா, உண்மையான சீத்தை எங்க இருக்கா? அக்னியில இருக்கா. அப்ப அக்னிக்குள் இருக்கும் உண்மையான சீத்தை வெளியில வரணும், மாயா சீத்தை அக்னிக்குள்ள போகணும். அதனால அக்னி பிரவேசம் பண்ணுன்னா மாயா சீத்தை உள்ள போனா உண்மையான சீத்தை வெளியில வந்துட்டா. இது தேவ ரகசியம் என்று கோவிந்தராஜர் காட்டியிருக்கார். இப்படி அந்த அக்னிக்குள்ளே சீத்தை நுழைகிறாள். அவள் நுழையும் போது பார்த்தால் வானத்துல எல்லா தேவர்களும் தோன்றி விடுகிறார்கள். ராமன் திருவுள்ளமே அந்த சுடுசொல் பேசினதெல்லாமே எதுக்குன்னா, தேவர்கள் தோன்றி சீதையின் பெருமையை உணர்த்த வேண்டும்ங்கிறது தான். அத்தனை தேவர்களும் வானில் தோன்றினார்கள். ராமனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லி அவன் பரம்பொருள் என்பதை ஸ்பஷ்டமா உலகுக்கு எடுத்து சொல்லி தேவர்கள் புகழ்ந்தார்கள். அப்போ அக்னி தேவன் அப்படியே சீதையோடு வெளியில வந்தான். அக்னி தேவன் ராமனை பார்த்து சொல்கிறான், இந்த ஸ்லோகமும் நோட் பண்ணுங்க. ஏஷா தேராம வைதேகி பாபமஸ்யாம்ன வித்யதே. ராமா, இவள் உன்னுடைய வைதேகி, உன் சீத்தை, இவள்கிட்ட எந்த தோஷமும் இல்லைன்னா. ஸ்லோகம் நோட் பண்ணலா? இவள் உன் சீதை. கோவிந்தராஜர் வியாக்கியானம் பண்றார். ஏஷா யா பூர்வம் மயி பிரவிஷ்டா சா ஏஷா ஏதேன மாயா சீதா அக்னிம் பிரவிஷ்டா சாட்சாத் சீதா அக்னினா தத்தா இது பிரத்யுக்தம். இதுக்குள்ளதான் அந்த ரகசியம் இருக்கு. ஏஷா தேராம வைதேகின்னு இருக்கான் அக்னிதேவன், இவள் உன்னுடைய வைதேகின்னு சொல்லிட்டான். உன் சீத்தைன்னு ஒருத்திய சொல்றானாலே இன்னொரு சீத்தை உன்னோடவோ இல்லைன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு சீத்தையும் இருக்கா, உன்னுடைய சீத்தையும் இருக்கா, இவள் உன்னுடைய சீத்தைன்னு சொல்லி உண்மையான சீத்தையே அக்னி தேவன் ஒப்படைக்கிறான். ஒப்படைச்சிட்டு சொல்றான், நகிசக்த துஷ்டாத்மா மனசாபிகி மைதிலிம் பிரதர்ஷயித்தும் அப்பிராப்பியாம் தீபாம் அக்னிசிகாம் இவ. அதே உதாரணத்தை சொன்ன அக்னி தேவன், இவள் நெருப்பு போல அக்னி ஜுவாலை போல, இவளை ராவணனால் நெருங்கவே முடியாது, ராவணனால் இவள் கிட்டக்க கூட வர முடியாது, வந்தா அவன்தான் பொசுங்கி போவான்னா. இப்ப ராமபிரான் சொல்றான், என் சீதையின் பெருமை எனக்கு தெரியும், அது உலகுக்கு தெரியத்தான் இப்படி செஞ்சேனே ஒழிய, நேயமர்ஹதி வைக்லவ்யம் ராவணாந்தப்புரே சுபா அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா விஷுத்தா த்ரிஷு லோகேஷு மைதிலி ஜனகாத்மஜா. ராமன் சொல்றான், ராவணனால் இவளை நெருங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், நான் சூரியன் என்றால் சீதை என்னுடைய ஒளி போன்றவள். சூரியனையும் ஒளியையும் பிரிக்க முடியுமா? ராமன் சூரியன், சீத்தை ஒளி. இதைத்தான் சுவாமி தேசிகன் ரகுவீர கத்தியத்துல ஜெயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயா பிரபாவான் சீதையா தேவியா பரமவியோம பாஸ்கரஹான்னார். அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. சூரியனுடைய ஒளி போல என்னை விட்டு பிரியாதவள் சீதை. சூரிய ஒளி கிட்ட யாராவது வரேன்னு வந்தா அது சுட்டெரித்து விடாதா? இவளை நான் என்றும் கைவிட மாட்டேன் நான் ராமபிரான். அப்ப சிவபெருமான் என்ன பண்ணாராம், தசரதனையும் அழிச்சுன்னு வந்துடுறார்.